சொந்த பெற சிறுபாபுரி முருகன் பதிகம் சிவனாரின் பிள்ளை கணநாத வள்ளல் திருப்பாதம் முந்தி தொழுது வேளன் புகழ் பாட நல்ல தமிழை சுவையோடு தந்து நிறைவாக செய்ய துணையாக வேண்டும் எனவே கவி பாடி வேண்டி கசிந்தேந்துகின்றேன் கனநாதன் எந்தன் துணையே கல்லாத பிற்கும் கவிப்பாடு மாற்றல் கடல் போல தந்து விடுவான் கோழை வெகு வீரனாக விதி மாற்றி வைத்து விடுவான் பாடி வேண்டி கசிந்தேந்துகின்றேன் கனநாதன் எந்த துணையே வெல்லாத கோழை வெகு வீரனாக விதி மாற்றி வைத்து விடுவான் ல்லாத செல்வம் நிலையாக இல்லில் நிதம் கூட செய்து விடுவான் செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே எனக்காக இல்லம் இலையே என்றேங்க எழில் வீடு ஐயன் தருவான் பணக்காரன் என்றும் பரதேசி என்றும் பார்த்தாலே எண்ணி அறியான் தனை காண வந்து பாடும் அன்பர் துணையாக என்றும் வருவான் தினை காட்டு வள்ளி தனை நாடும் வள்ளல் சிறுவாபுரி குமரனே நெல்லோடு வாழை நிறைவோடு சூடும் நிலமோங்கும் நல்ல பதியாம் பில்லேந்தும் ராமர் வைதேகி பாலர் வென்றாடி நின்ற இடமா பொல்லாத சூரன் புறமூட்டி வேலன் பொழுதோடு தங்குமிடமாம் செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் தவமோங்கு தந்தை செவியோடு பேசி சதுர்வேதம் சொல்லிவிடவே சிவசாமி நீயும் தென்சாமி மலையில் திருவீடு கொள்ள விளையோ புவி வாழும் யானும் புது வீடு ஒன்றில் புகவே நல்ல குடியே சிவபால தேவன் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே எட்டாத வானோர் எழிலான வீட்டில் எக்காலமிட்டு புகுந்து கொட்டாடும் சூரன் குலநாசமாக கூர்வேலை தொட்ட குமரன் தட்டாமல் தேவர் தன் வீடு தன்னில் தானால விட்ட குகனாம் செட்டாயனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரணே சூராதி தூளாகி போக ஜெகமேவு தேவர் மகிழ்ந்து காராறும் கூந்தல் தெய்வானை தன்னை கல்யாணம் செய்து தருவார் ஏராறும் வேளன் இல்வாழ்க்கை காணும் இனிய பரம் குன்றம் எழிலாம் சீராயனக்கும் ஒரு வீடு ஈவான் குமரணே ஒரு யானை போன்ற கணநாத வள்ளல் ஒப்போடு அன்று உதவ குறமாது தன்னை மனமாலை சூடி கொண்டாடும் இன்ப நினைவில் தருமேவு நல்ல தனிகாசலத்தில் கொண்ட எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவா புரி சிறகாட சிறகாடவானில் பறந்தாடும் புள்ளும் சிறுகூடு கட்டி வளரும் பணத்தை கொள்ளாது விட்ட அறியாத ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே ஏராள செல்வம் இருந்தாலும் எல்லாம் எல்லார்க்கும் வாய்ப்பதில்லையே பாராளும் கந்தன் பார்த்தாலே கிட்டும் பாரோங்கும் என்ப நிலையே ஊராறும் போற்றும் பேரோடு வாழ உடனோடி வந்து அருளே சீரான இல்லம் தோதாய் அருள்வான் சிறுவாபுரிக்குமரனே மெய்பேச வாழ்வில் விளையாது துன்பம் கூறும் உண்மை இதுவே பொய்பேசி செல்வம் புகழோடு யாரும் புவி வாழ்ந்ததென்றுமிலையே கையாரவேலன் கால் தேடி பற்ற கவிநாடும் இன்பம் இது தெய்வானைநாதன் நாதன் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரணே இப்பாடல் பத்தும் எப்போதும் பாட என்னாலும் இன்பம் மிகுமே செப்பாத போதும் தப்பேதும் இல்லை செவியாற்று கேட்பின் அலமே தப்பாது தேடும் தரமான வீடு தனதாக வந்து விடுமே அப்பாவின் பிள்ளை அழகேச வள்ளல் அவனாசி உண்டு நிதமே